Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை சற்று அதிகமாக இருக்கும். தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். சில தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் இதே போல் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். இது தவிர தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பம் கொஞ்சம் பகல் நேரங்களில் அதிகமாக இருக்கும். இந்த வெப்பநிலையை பொறுத்து மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விருதுநகர், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே உயர்கிற வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை அல்லது சாரல் மழை எதிர்பார்க்கலாம். இது தவிர வட மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் நாம் மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலைகள், கர்நாடகா ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போ தீவிரம் குறைந்து காணப்படுவதால் ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழையை நாம் எதிர்பார்க்கலாம். அதாவது பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து நாம் மழையை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு தென்மேற்கு பருவமழை மறுபடியும் எப்போ தீவிரமாக இருக்கும்னா ஆகஸ்ட் மாதங்கள் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் தீவிரமாக இருக்கும். அது எந்தெந்த நாட்களில் தீவிரமாக இருக்கும், எந்த மாவட்டங்களில் அதிக மழை பெய்யுங்கிறது வரும் நாட்களில் நான் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.